Friends, welcome to Evergreen Super Tips. Friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி அப்படின்ற ஒரு செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கீழாநெல்லி அப்படின்றது வந்து எல்லா இடத்துலையும், அதாவது ரோட்டோரங்களில் ஈஸியாக வளர்ந்து கிடக்கிற ஒரு செடி தான். இந்த கீழாநெல்லியை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன ப்ராப்ளம் எல்லாமே சரியாக போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கீழாநெல்லி அப்படின்னாலே என்ன நினைப்போம், மஞ்சக்காமாலைக்கு ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் மஞ்சக்காமாலையும் தாண்டி இன்னும் என்னென்ன ப்ராப்ளம் எல்லாமே வந்து நமக்கு சரியாக போகுது அப்படின்னு சொல்லி தான் முழுசாக பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடிய இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம முழுசா பாருங்க. அப்பதான் இந்த வீடியோவோட முழு பயன்களும் உங்களுக்கு வந்தடையும். வீடியோவை முழுசா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம கண்டிப்பா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறந்துடாம நம்ம சேனலை நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்துல இருக்குல்லையா பெல் ஐக்கான், அதை நீங்க டச் பண்ணா மட்டும்தான் நம்ம சேனலை போடுற புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ உங்க நோட்டிஃபிகேஷன் வந்து காமிச்சிட்டே இருக்கும். நீங்களும் இதை பார்த்து சூப்பரா பயனடையலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி அப்படின்ற ஒரு செடியை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கீழாநெல்லி அப்படின்றத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை வாய்ந்ததா இருக்கும். இது ரோட்டோரங்கள் இயல்பாவே ஈஸியாக எங்க பார்த்தாலும் வளர்ந்து வளர்ந்து கிடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நம்ம கீழாநெல்லி உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள் இல்லைன்னா சர்வோதயா இந்த மாதிரியான கடைகள் வந்து கீழாநெல்லி பொடி கூட கிடைக்கும். அந்த பொடியை கூட நீங்க வாங்கி வச்சுக்கோங்க. இந்த கீழாநெல்லி வந்து பொதுவாகவே மஞ்சக்காமாலைக்கு ரொம்ப சிறந்தது. மஞ்சக்காமாலை வந்துச்சுனாலே நம்ம கீழாநெல்லியை சாப்பிட்டாலே அந்த மஞ்சக்காமாலை அப்படின்ற பிரச்சனை அடியோட சரியாயிரும்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்து இந்த கீழாநெல்லியை சாப்பிட்றதுனால சரியாக போகுது அப்படின்னு தான் நான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து காலையில எந்திரிச்சோன்னே பொதுவாகவே கீழாநெல்லியை வந்து வெறும் வயிற்றுல காலையில எம்டி ஸ்டொமக்ல தான் கண்டிப்பா சாப்பிடணும். அப்பதான் அந்த மருத்துவம் உங்களுக்கு வந்து உடல் ரீதியா நிறைய வந்து எப்படி சொல்றது, நிறைய ப்ராப்ளமா சரி பண்றதுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ கீழாநெல்லி பொடி இருக்கு இல்லையா, கீழாநெல்லி பொடியை நல்லா வாட்டர்ல கலந்து நம்ம வந்து வெறும் வயிற்றுல குடிச்சோம் அப்படின்னா பிளட் சுகர் இருந்துச்சு அப்படின்னா ரத்த கொதிப்பு பிரச்சனை இருக்கவங்க இந்த மாதிரி காலையில வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் மட்டும் குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடியோட வேகமா சூப்பரா சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கல்லீரல் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, அதாவது பொதுவாகவே நிறைய ஆண்கள் வந்து ஸ்மோக் பண்றவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே ஸ்மோக் பண்ணா கல்லீரல் வந்து டேமேஜ் ஆகும்னு தெரியும், தெரிஞ்சும் அவங்க ஸ்மோக் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. பண்ணாதீங்க. அதை மீறி ஸ்மோக் பண்றவங்க அவங்க வீட்டுல இருக்காங்க, உங்க நண்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த கீழாநெல்லி இருக்கு இல்லையா, கீழாநெல்லிய நல்லா மோர்ல கலந்து காலையில வெறும் வயிற்றுல அவங்க குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களோட கல்லீரல் சம்பந்தப்பட்ட ப்ராப்ளம் எல்லாமே அடியோட வேகமா சரியாயிடும்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா உடல் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். ஒரு சிலருக்குலாம் ரொம்ப அதிகமான உடல் சூடு இருக்கும். அதான் சிஸ்டம்ல உட்காந்துட்டே இருக்கவங்க, சேர்ல உட்காந்த மணிக்கு வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், இல்லைன்னா பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட இடத்துல ஒர்க் பண்றவங்க, இல்லைன்னா மிஷின்ல ஒர்க் பண்றவங்க, அப்படி இருக்கவங்களுக்குலாம் இயல்பாவே வந்து உடல் வந்து ஹீட் அதிகமா இருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கவங்க காலையில வெறும் வயிற்றுல பசும் பால் இருக்கு இல்லையா, நல்லா காய்ச்சாத பசும் பாலை ஒரு டம்ளர் எடுத்து அதில் கீழாநெல்லி பொடியை வந்து 2 ஸ்பூன் கலந்துக்கோங்க. கீழாநெல்லி கிடச்சிச்சுன்னா அதை நல்லா அரைச்சி ஒரு உருண்டை மாதிரி வச்சுக்கோங்க. அதை பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களோட உடல் சூடு எல்லாமே வேகமாக தணிஞ்சிரும். அவங்களோட உடலும் நல்லா குளிர்ச்சியாக வந்து மாறும். அது பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி பொடியாவோ இல்லைன்னா நம்ம அரைச்சி வச்சோம்ல அந்த மாதிரியா இருந்தாலும் சரி, அதை வந்து காலையில நல்லா மோர், அதாவது மோர்னாலே நீங்கள் கண்டிப்பாக பேக்கெட் ஐட்டம்ஸ் வாங்கிடாதீங்க. வீட்டில் உர ஊற்றி நல்லா பாலில், பசும் பாலில் கொஞ்சமாக தயிர் ஊற்றி உர ஊற்றி காலையில் நல்லா கடைஞ்சினாலே நல்லா மோர் மாதிரி வந்துடும். அந்த கட்டியான மோரில் இந்த கீழாநெல்லியை கொஞ்சமாக கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சா நம்மளோட வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதாவது செரிமானம், மலச்சிக்கல், இந்த மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடியோட சரியாயிரும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அல்சர், ஒரு சிலருக்குலாம் அதிக நேரம் கழிச்சு சாப்பிட்றது, இல்லை உரப்பு புளிப்பு அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு வர பிரச்சனை என்னன்னா அல்சர் தான். இந்த மாதிரி அல்சர் ப்ராப்ளம் இருக்கவங்க இந்த மாதிரி கீழாநெல்லியை பண்ணி குடிச்சிட்டு வந்தாங்கனாலே, வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தாங்கனாலே போதும், அவங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து அடியோட வேகமாக சரியாயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கீழாநெல்லி செடி இருக்கு இல்லையா, கீழாநெல்லி செடியை நல்லா கஷாயம் மாதிரி போட்டு காலையில வெறும் வயிற்றுல ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வந்தாலே போதும். பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய பெரிய ப்ராப்ளம் என்னன்னா வெள்ளைப்படுதல் தான். அதாவது பீரியட்ஸ் டைமுக்கு முன்னாடி ஒரு 3 டேஸ்க்கு முன்னாடி வரும் இல்லையா, அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை கூட இந்த மாதிரி கஷாயம் குடிக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியா வேகமா சரியாயிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சொறி சிரங்கு அப்படின்றது வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப அதிகமா அந்த பிரச்சனை வந்து வரும். ஏன்னா மண்ணில் விளாண்டு விளாண்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து சொறி சிரங்குன்றது இயல்பாகவே அந்த உடம்புல வந்து கை கால்கள் எல்லாம் அதிகமாக வரும். இந்த மாதிரி இருக்கவங்க எந்த தான் மருந்து மாத்திரை போட்டாலும் அந்த பிரச்சனை வந்து சரியாகாது. அப்படி இருக்கவங்க இந்த கீழாநெல்லி செடியை நல்லா பிடுங்கிட்டு வந்து அரைச்சி அதுல கொஞ்சமா உப்பு கலந்து கொஞ்சோண்டு மஞ்சள் கலந்து நல்லா 3 பேஸ்ட் மாதிரி கலந்து அந்த சொறி சரங்கு எங்கெல்லாம் இருக்கும் அந்த இடத்துலலாம் தடவி விட்டு வந்தாங்கனாலே போதும், அந்த பிரச்சனைகள் எல்லாமே அடியோட வேகமா சரியாயிடும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த கீழாநெல்லியை பத்தி நிறைய நம்ம பார்த்துருக்கோம். இனிமேல் கண்டிப்பா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தா இந்த மாதிரி கீழாநெல்லியை பயன்படுத்தினாலே போதும், உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே அடியோட வேகமா சரியாயிரும். இப்போ பார்த்தோம் இல்லையா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, அப்படியே கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு அற்புதமான சூப்பரா இன்னொரு ஒரு வீடியோவோட நான் வந்து உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். Bye friends.